எங்கே ஓடிட்டீங்க எல்லாம்? நான் வர்றதுக்குள்ளே ஆளை காணோம். 40 பேர் தான் இருக்கீங்க. நீங்கள் பேசும்போது லைக் பண்ண சொல்லுங்க. சொல்லிட்டு தான் இருக்கேன். டபுள் டச் போட்டு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க. சொல்லிட்டே தான் இருக்கேன். யாரும் லைக் போட மாட்டீங்க பார்த்தீங்களா? ஒரு சின்ன ஒரு லைக் ஒரு சப்ஸ்கிரைப் தானே. லைக் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்களோட சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தான் பார்க்குறீங்கன்னு காட்டுது. லைக் போட மறந்துட்டு எனக்கு சேட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா லைக் போட்டுட்டு சேட் பண்ணுங்க. வால் ஸ்டிக்கர் எல்லாம் thank you thank you ஆஷிக்கு. நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க? உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஆஷிக் பிஜி விஜய் ஹாய்ங்க. சாப்பிட்டேன். ஆஃப்டர்நூன் இன்னும் சாப்பிடல. கொடைக்கானல் வரணுமா? சரி வரேன், கண்டிப்பாக சொல்கிறேன். Thank you PG Vijay, thank you Vijay. Kittu hi. புதுசாக வரவங்க லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க சேனலை. அப்படியே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அக்கா இன்று தை அமாவாசை முட்டைகோஸ் பொரியல், அப்பள பாயசம், வடை வாருங்கள் சாப்பிட்டு போகலாம். புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு வரும். நான் சென்னையிலேருந்து எவ்வளோ தூரம் வர்றது? நானா பாஸ்கர், நான் சென்னையில் இருந்தால் கூட வந்துடுவேன். Pudukkottai hi, very nice, thank you Varsha. Bye அக்கா, போய் சாப்பிட்டு வரேன். சரி போய். என்ன ஊர்? சென்னைங்க. என்னை பற்றி என்ன சொல்கிறது? சொல்கிற அளவுக்கு ஒன்றுமே இல்லையே. பிரகா, என்ன சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா? ஆயிடுச்சு தம்பி முகமது. செல்லம்னா காரைக்குடி. ஓ, நீங்கள் காரைக்குடியா? Okay okay. மேரிடா அன்மேரிடா? எத்தனை பசங்க? மேட்டூர் டேமா? ஓகே ஓகே, சூப்பருங்க. ஏன் நர்மதா விஜய், மலேசியா வாங்க, வந்து சாப்பிட்டு போகலாம். டே தம்பி, ஓவரா இல்லையாடா உனக்கு? மலேசியா கூப்பிடுறியேடா. கண்டிப்பாக வரேன் தம்பி ஒரு நாள். தீவால் சிட்டிசன் இன்ஸ்டா ஐடி வந்து அது ஏதோ ஒர்க் ஆக மாட்டேங்குது, கனெக்ட் ஆகலைன்னு சொல்கிறாங்கங்க. மறுபடியும் நான் செக் பண்ணிட்டு சொல்கிறேன். டிஸ்கிரிப்ஷனில் தான் இருக்கு. ஆனால் முத்துகிருஷ்ணன் நலம் நலம், நீங்கள் எப்படி இருக்கீங்க? போயிட்டாங்க, வெயிட்டிங்கில் இருக்கேன். என்ன கொடைக்கானல் எல்லாரும் போயிட்டாங்களா? கண்டிப்பாக வரேன் வரேன். சந்தோஷ் ஹாய். இருக்கிற இடத்துல இருந்து தான் கூப்பிட முடியும். அதுக்காக நான் உங்களை சென்னை வந்தால் கூப்பிட முடியும் அப்படின்றியா? அதுக்கு நான் இங்கேருந்து சென்னை வர்றது எவ்வளோ கஷ்டம்னு உனக்கு தெரியும்ல தம்பி. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேங்க. வேற வாழ் கூப்பிட்டா கோவில்ல.
இல்லைங்க, சும்மா சொன்னேங்க வரேன்னு. யாரு கூப்பிட்டாலும் எங்கெங்க போகிறது? குட்டி பாப்பா வேற இருக்குல்ல. பெங்களூர் போகலாம் அப்படின்னு ஒரு பிளான் தான் பண்ணியிருக்கோம். இன்னும் அது ஃபிக்ஸ் எல்லாம் ஆகலை. எஃப்எஃப் கேமர் ஹாய்ங்க. திருவள்ளூர் எங்கள் ஊருக்கு வரீங்களா? கண்டிப்பாக வரேங்க. கண்டிப்பாக மேட்டூர் வரேன். மேட்டூர் டேம் பார்க்கணுன்னு எனக்கு ஒரு ஆசை தான். உங்கள் இன்ஸ்டா ஐடி டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. போயிட்டு வந்துட்டீங்களா? இப்போ பேசுங்க. பேசிட்டு தான் இருக்கேன். பாலகிருஷ்ணா ஹாய். சந்திரசேகர் சந்திரசேகர் ஹாய்ங்க. சரி, டைம் என்ன? பாப்பா கூப்பிட்டு வரணும்ல. 12:17 ஆயிடுச்சு. சரி, ஓகே, நம்ம லைவ் முடிச்சுக்கலாமா? இன்னும் 2 நிமிஷம். யோகேஷ் ஹாய். திருப்பதி ஃப்ரீ ஏரா? ஏரே இல்லை, ஃப்ரீ ஏர் வேறையா? ஃப்ரீ ஏர் போட்டு தான் லைவ் போடுவேன் எப்பவுமே. இன்றைக்கி தான் பின்னி போட்டிருக்கேன். எங்கள் ஏரியா காரைக்குடியில் உனக்கு என்ன? காரைக்குடியில் என்ன ஸ்பெஷல்னு எனக்கு தெரியாதுங்களேங்க. ட்ரிப் போகலாமா சொல்லுங்கள். ஜீவா, நீங்கள் எங்கே ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க? விசில் அடிக்காத குக்கர், விசில் அடிக்காத குக்கர் இருக்கா? காந்த கண்ணாடிக்கு லைக் போட்டாச்சு. Thank you mister Pawan, welcome welcome. Live முடியும் போது வந்திருக்கீங்க. ட்ரிப் போகலாமா? சரி சொல்கிறேங்க, பார்க்கலாங்க. ஓகே.